ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் ஐபிஎஸ் அவர்கள் ஏற்பாட்டில் மொத்தம் ஐயாயிரத்தி முந்நூறு காவல்துறையினர் தேர்தல் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். நூற்றி அறுபத்தெட்டு மொபைல் வாகனங்களில் தகவல் தொடர்புக்கு வாக்கி டாக்கி, வாகனங்கள் இயக்கத்தை கண்காணிக்க ஜிபிஎஸ் கருவிகள் மற்றும் காவல் ஆணையரக கட்டுப்பாட்டு அறையுடன் இணைக்கப்பட்டு மைக் உள்ளிட்ட கருவிகள் பொருத்தப்பட்டு முழு வீச்சில் தேர்தல் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாத வண்ணம் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பாதுகாப்பு அறையிலிருந்து மின்னணு வாக்கு இயந்திரங்கள் காவல்துறை கட்டுப்பாட்டு வாகனங்களில் ஏற்றப்பட்டு ஆவடி ஆணையர் கட்டுப்பாட்டில் உள்ள இரண்டாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பூத்துகளில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு வாக்குப்பதிவினை சிறப்பாக நடத்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஆவடி ஆணையரத்துக்கு உட்பட்ட ஆவடி, அம்பத்தூர், மாதவரம், பொன்னேரி, திருவொற்றியூர், பூவிருந்தவல்லி, மதுரவாயல், ஆலந்தூர் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஆவடி காவல் ஆணையர் கட்டுப்பாட்டில் உள்ள தேர்தல்களை எந்தவிதமான அசம்பாவிதமும் இன்றி நடத்துவதற்கான தீவிர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.